ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தாங்கள் தங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்னிடம் பலரும் தொலைபேசி மூலமும் அலைபேசி மூலமும் தங்களுடைய ஜாதகங்களை பகிர்ந்து தங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறீர்கள். மிக்க சந்தோஷம். அதே வேளையில் நிரம்ப பேர், நிறைய பேர் ஜாதகம் இல்லாதவர்கள், பிறந்த தேதி தெரியாதவர்கள், பிறந்த நேரம் தெரியாதவர்கள். சில பேருக்கு பிறந்த தேதி தெரியும், பிறந்த நேரம் தெரியாது. சில பேருக்கு பிறந்த நேரம் தெரியும், பிறந்த தேதி தெரியாது. அவர்களுக்கெல்லாம் ஜாதகத்தை சரியாக கணிக்க முடியாது. நிரம்ப பேருக்கு தேதி நேரம் இரண்டுமே தெரியாது. பெரியோர்கள் குறித்து வைத்திருக்க மாட்டார்கள். இப்பேற்பட்டவர்கள் எல்லாம் என்னிடம் என்ன செய்வது என்று சில பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை ஜாதகம் தன்னிடம் இல்லாதவர்கள், ஜாதகத்தை தன்னுடைய ஜனன ஜாதகத்தை கணிக்க முடியாதவர்கள், பிறந்த நேரமோ பிறந்த தேதியோ தங்களுக்கு தெரியாதவர்கள் எவ்வாறு பலன்களை தெரிந்து கொள்வது என்றால் அதற்கு ஒரு வழி இருக்கிறது. அதை நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம் சில பேருக்கு. அதை இந்த பதிவின் மூலம் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது இப்போது ஒருவருக்கு வந்து பிறந்த தேதி தெரியலை, பிறந்த நேரம் தெரியல, பிறந்த வருஷமும் தெரியல, பெரியோர்கள் ஏதும் குறிப்பீடு வைக்கவில்லை என்றால் அப்பேற்பட்ட நபர் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய தொலைபேசி இலக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நம்முடன் உங்களுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொண்டீர்களானால் சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய பிரசன்ன ஜோதிடத்தில் தங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியும் என்பதை நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வாறு ஜாதகம் இல்லாதவர்கள், தங்களுடைய ஜனன ஜாதகத்தை கணிக்க முடியாதவர்கள், தங்களுடைய ஜனன ஜாதகத்திற்கு பிறந்த நேரமோ பிறந்த தேதியோ தெரியாதவர்கள், தங்கள் கையில் தங்களுடைய ஜனன ஜாதகம் இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குண்டான விடைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.